الله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار. وقال نبينا صلى الله عليه وسلم: الحسد يأكل الحسنات كما تأكل النار الحطب، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்புமிக்க ரமதான் மாதம் நிறைவு பெற்று ஷவ்வால் மாதத்தினுடைய முதல் ஜும்மாவில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தன்னுடைய மாபெரும் கிருபையினால் ரமதான் மாதத்தில் நல்ல அமல்களை செய்வதற்கு வாய்ப்பு கொடுத்தார். நோன்பிருந்தோம், பகலில் நோன்பிருந்தோம், இரவில் தராவி தொழுதோம் மற்றும் குர்ஆன் ஷரீஃபை அதிகமாக ஓதினோம், திக்ரு செய்தோம், தான தர்மங்கள் செய்தோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா புனித ரமதான் மாதத்தில் நாம் செய்த அனைத்து அமல்களையும் கபூல் செய்தருள்வானாக. வரக்கூடிய காலங்களிலும் இன்னும் அதிகமாக நல்ல அமல்களை செய்து நன்மைகளை முழுமையாக பெறக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஏனென்றால் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. இந்த ஆயத்தில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மனிதனுடைய வாழ்க்கை லட்சியம் என்னவென்று சொல்லுகின்ற பொழுது, நல்ல அமல்களை செய்வதற்காகத்தான் நான் உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே வாழ்க்கை லட்சியம் நல்ல அமல்களை செய்வது. எந்த அளவிற்கு நல்ல அமல்களை செய்வோமோ அந்த அளவிற்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நமக்கு மறுமையில் சிறந்த ஒரு வாழ்க்கை கொடுக்க இருக்கின்றான். நான் தங்களுக்கு முன்னால் ஓதி காண்பித்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், வபஷ்ஷிரில்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் அன்னலஹும் ஜன்னாத்தின். எவர்கள் ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்கின்றார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது என்ற சுப செய்தி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்போ எந்த அளவிற்கு நாம் நல்ல அமல்களை செய்வோமோ அந்த அளவிற்கு இன்ஷா அல்லாஹ் மறுமையில் நிரந்தரமான சொர்க்கத்தின் வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக இன்ஷா அல்லாஹ் நாம் ஆவோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்து புரிவானாக. அமல்கள் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குமோ அந்த அளவுக்கு தான் சொர்க்கத்தில் நுழைவதற்கு அல்லாஹ் முதலிடம் கொடுப்பான். ஒன்று, சொர்க்கத்தில் பல தர்ஜாக்கள் இருக்கிறது, பல அந்தஸ்துகள் இருக்கிறது. நபிமார்களுக்கு ஒரு அந்தஸ்து இருக்கிறது, சுகதாக்களுக்கு ஒரு அந்தஸ்து இருக்கிறது, வலிமார்களுக்கு ஒரு அந்தஸ்து இருக்கிறது. அது உள்ளே போன பிறகு, இந்த சொர்க்கத்துக்கு உள்ளே போன பிறகு. ஆனால் சொர்க்கத்தில் என்ட்ரி ஆகிறது, சொர்க்கத்தில் நுழைவதற்கு இருக்கிறதே, யார் அதிகமாக அமல் செய்திருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் முன் முன்னணி. தர்ஜா வந்து உள்ளே போன பிறகு கிடைக்கலாம். ஆனால் உள்ளே நுழைவதற்கு அல்லாஹ் எப்படி வைத்திருக்கான்னு சொன்னால், அதிகமாக அமல் யாருக்கு இருக்கிறதோ அவங்க தான் முதலிடம். ஹதீஸிலே வருகிறது, ஒரு சஹாபி, ரசூலுல்லாஹுடைய காலத்தில் நடந்த நிகழ்ச்சி, ஒரு சஹாபி தல்ஹா என்ற ஒரு சஹாபி அவர் கனவு காணுகின்றார். நபிமாருடைய கனவு, இறைநேசருடைய கனவு உண்மையான கனவு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தல்ஹா என்ற ஒரு சஹாபி அவர்கள் கனவு பார்க்குறாங்க. அந்த கனவிலே சொர்க்கம், சொர்க்கத்தின் வாசலிலே நிப்பாட்டப்பட்டிருக்கிறது. தல்ஹா அவர் நிற்கிறாங்க, பக்கத்தில் அவங்களுக்கு தெரிஞ்ச ரெண்டு பேர் நிற்கிறாங்க. அந்த ரெண்டு பேர் யாருன்னு சொன்னால், ஒரே நேரத்தில் இரண்டு சகோதரர்கள் அவர்கள் ஒரே நேரத்தில் ரெண்டு பேரை வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஒரே நேரத்தில் ஒரே காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நல்லா செய்கிறாங்க. அதிலே ஒருவர் ஷஹீதாகிவிடுகின்றார், போரிலே ஈடுபட்டு ஷஹீதாகிவிட்டார். அவரும் பக்கத்தில் நிற்கிறார். இன்னொரு சகோதரர் அந்த சகோ ஷஹீதாகிவிட்ட சகோதரருக்கு பிறகு ஒரு வருஷம் கழிச்சு இவர் மூத்தவரார். நாம் கவனிக்க வேண்டும், ரெண்டு பேர் நிற்கிறாங்க. ஒருத்தர் ஷஹீது ஷஹீதாகிவிட்டார். இன்னொரு சகோதரர் அந்த ஷஹீதானவருக்கு பிறகு ஒரு வருஷம் கழிச்சு மூத்தவரார். ரெண்டு பேருமே நிற்கிறாங்க. அவர் பார்க்குறாரு, சொர்க்கத்திலிருந்து ஒரு வெளியே வந்து யாரை முதல்ல கூட்டு போறாரு சொன்னால், ரெண்டாவது மூத்தானார்ல ஒரு வருஷத்துக்கு பிறகு அவரும் உள்ள கூட்டு போறார். இவருக்கு ஆச்சரியமா போச்சு, ஷஹீத் மர்த்தப எவ்வளோ அந்தஸ்து, ஷஹீதுனா முதல்ல போகணும் அப்படின்னு சொல்லி இவர் நினைக்கிறார். அப்போ ஒரு வருஷத்துக்கு பிறகு மூத்தானவரை உள்ளே அழைக்கப்படுகிறார், உள்ளே போயிட்டார். கொஞ்ச நேரம் பொறுத்து இன்னொருத்தர் வந்து இந்த ஷஹீதை கூட்டிட்டு போறார். இவரை பார்த்து சொல்றார், தல்ஹா அவரை பார்த்து, உங்களுக்கு இன்னும் நேரம் வரல, நீங்க திரும்பி போங்கன்னு சொல்லிடுறார். இந்த கனவு இந்த கனவு கண்ட தல்ஹா அவர்களுக்கு ஒரு ஆச்சரியம், ஷஹீதுடைய அந்தஸ்து எவ்வளவு பெரிய அந்தஸ்து. அப்படி இருக்க ஷஹீது ரெண்டாவது என்ட்ரி ஆகிறாரு, ஷஹீத் இல்லாத இன்னொருத்தர் முதல்ல போறான்னு சொன்னா ரசூல் வந்து கேட்கிறார், யார் ரசூல் இல்லா, எப்படி இது ஷஹீதுக்கு தானே வந்த அந்தஸ்து சொல். இப்போ ரசூல் சொல்றாங்க, அது உள்ள போன பிறகு, சொர்க்கத்துக்கு போன பிறகு ஷஹீதுக்கு தர்ஜா. ஆனால் ஷஹீது ஒரு வருஷத்துக்கு முன்னால மூத்தாட்டாரு, இன்னொருத்தர் ஒரு வருஷத்துக்கு பிறகு மூத்தானார்ல, அவருடைய அமல் எவ்வளவு இருக்கு பாருங்க. ஒரு வருஷம் அவர் எக்ஸ்ட்ரா அமல் செய்திருக்காருல்ல, அஞ்சு நாள் தொழுதுருக்காரு, ஒரு நாளைக்கு அஞ்சு வேலை, அஞ்சு வேலை எத்தனை ரக்காத்து? அஞ்சு வேலை எத்தனை ரக்காத்துங்க? பதினேழு ரக்காத்து ஃபர்லு, ஃபர்லு மட்டும், வித்ரு வாஜிப் ஒரு மூணு, இருபது ரக்காத்து ஒரு நாளைக்கு. அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ஆச்சு? ஆயிரத்துக்கு மேலே போயிடுச்சு. ஆறாயிரம் கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஆறாயிரம் சில்லற வரும். அப்போ ஆறாயிரம் ரக்காத்து ஃபர்லு மட்டும் தொழுதுருக்காரு, நஃபில் தொழுதுருக்கார். அதை விட சிறப்பு என்ன? ஒரு ரமலான், ரமலான் தொழுதிருக்கிறார், ரமலானில் இபாதத் செய்திருக்கிறார். அப்போ அவருடைய அமல் எவ்வளோ இருக்கு? அப்போ ஷஹீதை விட அமல்கள் இவருக்கு அதிகமாக இருப்பதன் காரணத்தினால் சொர்க்கத்தில் நுழைவு இருக்கிறதை இவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது சொல்ல சொல்ல. அப்போ நாம் சொல்ல வர்றது என்னவென்றால், அமல்கள் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குமோ அந்த அளவிற்கு சொர்க்கத்தில் நுழைவு இருக்கிற என்று இருக்கிறது முதலிடம் கொடுக்கப்படுகிறது. அப்போ அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நல்ல அமல்களுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். எனவே தான் ரசூல் அல்லாஹ் சொல்லுகின்றான், வபஷ்ஷிரில்லதீன ஆமனு அமிலு ஸாலிஹாத் அன்னலஹும் ஜன்னாத்தின். நல்ல அமல்களை செய்பவர்களுக்கு சொர்க்கம் இருக்கின்ற சுப செய்தி சொல்கிற சொல்றோம். அப்ப நாம இந்த ஆயத்தில் நூற்றுக்கு நூறு ஈமான் கொண்டிருக்கிறோம். உனக்கு மனசு உறுதியாக கொண்டிருக்கோமா இல்லையா? நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நம்முடைய ஈமானை கபூல் செய்து நம்முடைய நல்ல அமல்களை கபூல் செய்து இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்தின் நுழைய வைப்பார் என்ற ஈமான் இருக்கிறது. ஆனால் இப்போ நம்ம இந்த ஜும்மாவில் நாம் பார்க்கணும்னு சொன்னால், அமல்கள் செய்வது முக்கியம் அல்ல. அமல்கள் செய்து விட்டால் அந்த அமலை நாம் சொர்க்கத்தில் நுழைகின்ற வரைக்கும் நாம் பாதுகாக்க வேண்டும். நம்ம நிறைய அமல் செய்துட்டோமே அப்படின்னு இருக்கு, எனக்கு கவனக்குறைவு இருக்கக்கூடாது, அசால்ட்டாக இருக்கக்கூடாது. நம்ம உலகத்தில் பணம் சம்பாதிக்கிறோம்ல, லட்சக்கணக்கில் கோடிகள் செலவாக்கிறோம். சம்பாரிச்சிட்டு ஒரு மூலை தூக்கி போட்டுறோமா, ஆ பாட்டு கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லி பணம் சம்பாதித்து விட்டால் அந்த பணத்தை என்ன செய்கிறாங்க? பத்திரமா பூட்டி வைக்கிறோம், லாக்கரில் போட்டு வைக்கிறோம், இன்னும் சேஃப்டியாக பேங்க்கில் போட்டு வைக்கிறோம். பணம் காசு நம்ம மூத்தா போயிட்டா கூட வர்றதில்லை. ஆனால் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது சம்பாதிச்சது எந்த அளவுக்கு நான் சேஃப்டி பண்ணுறோமா இல்லையா? ஆனால் வறுமையில் நமக்கு சொர்க்கத்தில் சேர்ப்பதற்கு காரணம் இருக்கக்கூடிய நல்ல அமல்கள் இருக்கிறதே, இந்த நல்ல அமல்களை நாம் செய்துவிட்டு நன்மைகளை சம்பாதித்து மட்டுமல்ல, இந்த நன்மைகளை நாம் பாதுகாக்க வேண்டும். நன்மைகளை பாதுகாக்க வேண்டும். ஏன்னு சொன்னா குர்ஆனில் ஹதீஸில் நாம் பார்க்கின்றோம், நம்முடைய சில நடவடிக்கையின் காரணமாக, சில செயல்களின் காரணமாக அமல்கள் பாழாகி விடுகிறது. அமல்கள் பாழாகி விடுகிறது. எப்படி நம்ம உதாரணமாக பேங்க்கில் பேங்க் பேலன்ஸ் இருக்குல்ல, பேங்க் பேலன்ஸ் திடீர்னு பார்த்தா மெசேஜ் வருது, பேலன்ஸ் ஜீரோவில் காட்டுது. எங்கே போச்சு தெரில, எங்கே போச்சுன்னு தெரியலையா இல்லையா? ஒரு நாள் சில பேருக்கு. அதனால் அதே மாதிரி அல்லாஹ் ரசூல் நமக்கு சொல்லுகின்றார்கள், உங்களுடைய சில நடவடிக்கையின் காரணமாக நீங்கள் எவ்வளவு நன்மை செய்திருந்தாலும் உங்களுடைய சில காரிய சில நடவடிக்கை காரணமாக அந்த அமல்கள் வீணாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உஷாராக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதுதான் நான் பார்க்குறோம். எதனால பாழாகி போடுதுன்னு சொன்னா, ஒன்று, இந்த துன்யாவில் இருக்கும் பொழுதே பாழாகிவிடும், ஜீரோவில் வந்துடும். இன்னொன்று, பாதுகாத்து இந்த உலகத்தில் பாதுகாத்து மறுமையில் கொண்டு போகிறோம். சில நேரத்தில் அங்கே போன பிறகு காலி ஆகிடும்.
ஹதீஸில் குர்ஆன்ல எல்லாம் சொல்லுகின்றார், எவ்வளவுதான் நீங்கள் நன்மை சம்பாதித்தாலும் ஒன்று அவர் முர்த்தத் ஆகிவிடுகின்றார். குர்ஆன்ல ஒருத்தர் சொன்னால் இஸ்லாத்தை விட்டும் மதம் மாறிவிடுகின்றார். மதம் மாற்றம் ஏங்க அப்படி அது அப்படி ஏற்படுமா? சில இளைஞர் இருக்காங்கல்ல, சில இளைஞர்கள் மாற்று மதத்தை சேர்ந்த பெண்கள் என்ன செய்கிறாங்க? என்ன செய்கிறாங்க? என்ன செய்கிறாங்க? என் வாயில வரமாட்டேன். என்ன செய்கிறாங்க? விரும்புகிறாங்க. இங்கிலீஷில் வரமா சொல்லி என்ன செய்கிறாங்க? விரும்புகிறாங்க. மாற்று மதம் சேர்ந்த அந்த பொண்ணு சொல்லுது, நானும் எதுக்கு வரமாட்டேன், நீ எதுக்கு வாப்பான்னு சொல்லுது. எனக்கு வேணாம், நீ தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடறாங்களா இல்லையா? அதே மாதிரி சில பெண்கள், நம்ம பெண்கள், முஸ்லீம் பெண்கள், அவனை போய் மாற்று மதம் சார்ந்தவன் என்ன செய்கிறாங்க? விரும்புகிறாங்க. அவன் சொல்கிறான், என் மதத்துக்கு வந்தால் தான் உன்னை கல்யாணம் பண்ணுவேன், பரவாயில்ல வந்துடுறேன், போகிறாங்களா இல்லையா? அப்போ குர்ஆன் சொல்லுகிறது, ஒமை யர்தத்த மின்கும் அன் தீனிஹி, எவர் ஒருவர் எவ்வளவுதான் அமல் செய்து விட்டாலும் முர்த்தத் ஆகிவிட்டால், மதம் மாறிவிட்டால், ஃபௌலாயிக ஹபிதத் அஅமாலுஹும், அவருடைய நன்மைகள் பாழாகி விடுகின்றது, ஜீரோ வந்துடும். மதம் மாறினா வச்சுருக்க பூரா ஜீரோவில் போயிடுச்சு. மீண்டும் பல காலத்துக்கு பிறகு திருந்தி இஸ்லாத்துக்கு வர அல்லாஹ் ஹிதாயத்து கொடுத்து அப்படி சொன்னால் அந்த பேலன்ஸ் இருக்குமா? இருக்கா, ஜீரோ. புதுசாக ஆரம்பிக்கிறோம். அப்போ ஒன்று, மதம் மாற்றத்தின் காரணத்தினால் அல்லாஹ் சொல்கின்றான், மதம் மாற்றத்தின் காரணத்தினால் பாழாகிவிடுகிறது. இன்னொன்று அதிகமாக மக்கள் இருக்கக்கூடியது பொறாமை, ஹசத். அவன் நல்லா இருக்கான், நம்மளோட பதவியில், அந்தஸ்தில், செல்வாக்கில், செல்வத்தில், வியாபாரத்தில். அப்போ நம்ம அறியாமல் ஒரு மாதிரி ஒரு பொறாமை வருது. அவனுடைய பதவி போயிடணும், அவன் அந்தஸ்து போயிடணும், வியாபாரத்தில் நஷ்டம் வரணும். நீ முயற்சி செய் அவன் வர்றதுக்கு அப்படி செய்யறதில்லை, என்ன மாதிரி அவனும் ஆயிடணும், நான் கெட்ட மாதிரி அவனும் கெட்டணும். அப்போ மற்றவருடைய முன்னேற்றத்தை பார்த்து, மற்றவருடைய அந்தஸ்தை பார்த்து பொறாமைப்படுவதால், அந்த பொறாமை என்ற ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பொறாமை என்பது ஒரு தீ, நெருப்பு. அல் ஹசத் அன்னார், நெருப்பு எப்படி விறகு கட்டைகளை எரித்து சாம்பலாக்கி விடுகிறதோ அது போன்று யஅகுலுல் ஹசனாத் அல் ஹசத் யஅகுலுல் ஹசனாத், ஹசத் ஆகிய பொறாமையாகிறது நன்மை எல்லாம் பாழாக்கிவிடும். எவ்வளோ நன்மை செஞ்ச ஹசத் வந்து வச்சுக்க, அந்த ஹசது அந்த நன்மைகளை எரித்து சாம்பலாக்கிவிடும், ஜீரோவில் வந்துடும். இன்னொன்று காரணம், இன்னொரு காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், நபிமார்கள், வலிமார்கள், சஹாபாக்கள், உலமாக்கள், இவர்களை கண்ணிய குறைவாக நினைக்கிறது. நம்மள மாதிரி அவர் மனசு தான், நான் அவருக்கு கண்ணியம் கொடுக்கணும். அவுளியாக்கள் நம்மள மாதிரி இங்க, நபிமார் நம்மள மாதிரி, உலமாக்கள் நம்மள மாதிரி அப்படின்னு சொல்லி நபிமார்களை, இறைநேசர்களை, அறிஞர் உலமா பெருமக்களை கண்ணிய குறைவாக நினைத்தால், சொல்லால் செயலால் நடந்து கொண்டால் அல்லாஹ் சொல்லுகின்றான், அங்கவும் ஜீரோ ஆகிடும். குர்ஆன் அல்லாஹ் சொல்லுகின்றான், ஹுஜராத் என்ற சூறாவில் அல்லாஹ் சொல்லுகிறான், ரசூல் சஹாபாக்கள் எச்சரிக்கின்றான், ரசூல்லாக்கு முன்னால் நீங்கள் எப்படி நடந்துக்க வேண்டும் தெரியுமா? ரசூல்லாக்கு முன்னால் அதபாக நடந்து கொள்ள வேண்டும், சத்தம் போட்டு பேசக்கூடாது, அவர்களுக்கு முன்னால் நீங்கள் நடக்கக்கூடாது, அவர்கள் முந்திக் கொண்டு செல்லக்கூடாது, எதிலையும் முந்தக்கூடாது, அவங்க சொன்னாதான் செய்யணும், சத்தம் போட்டு பேசாதீங்க. பேசினால் அல்லாஹ் சொல்லுகின்றார், ஹபிதத் அமாலுக்கும் வஅன்தும் லா தஷ்உரூன், உங்களை அறியாமல், உங்களுக்கு தெரியாமலேயே உங்கள் அமல்கள் எல்லாம் ஜீரோவாகிவிடும். அதனால்தான் ஹஜ்ஜுக்கு போகிறவங்க, ஜியாரத்துக்கு போகிறவங்க, ரசூல்லா ஜியாரத்துக்கு போகிறவங்க போய் பா பார்த்துங்க, ரசூல்லாவுடைய ம இது மதார் இருக்குல்ல, ரோதா ஷரீஃப், அதுக்கு முன்னால் அந்த ஆயத்து எழுதப்பட்டிருக்கிறது, லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும், மூமின்களே ரசூல்லாவுக்கு முன்னால் ரசூல்லாவுடைய மஜ்லிஸில் சத்தம் போட்டு பேசாதீங்க. அதனால்தான் மக்கால பாருங்க, ஒரே சவுண்டாக கொடுப்பாங்க, அல்லா அல்லா சுப்ஹான் அல்லா. ஆனால் ரசூல்லா தர்பாரில் போனால் சத்தமே போடக்கூடாது. மேலே ஆயத்து இருக்கு, லா தர்ஃபு அஸ்வாத்தக்கும். அந்த ஆயத்து கீழே எழுதுகின்றார்கள் உலமாக்கள், அல் உலமா வரசத்துல் அம்பியா, நபிமார்கள், ஆலிம்கள், உலமாக்கள் ரசூல்லாவுடைய வாரிசுகள். அப்போ ரசூல்லா எப்படி கண்ணியப்படுத்துகின்றோமோ அதே மாதிரி ஆலிம்களை கண்ணியப்படுத்த வேண்டும், வலியுல்லாக்களை கண்ணியப்படுத்த வேண்டும். அவர்கள் விஷயத்துக்கு கண்ணியக்குறை நடந்தால் உங்கள் ஆமாலெல்லாம் நாடுங்க ஜீரோ ஆயிடும். அப்போ இது உலகத்தில். அடுத்து இந்த உலகத்தில் நல்லா நடந்துக்கிட்டார், காப்பாற்றினார், அமலை இங்கே கொண்டு போனார். ரசூல்லா சொல்றார்கள், நாளை மறுமையிலே சிலர் நிறைய அமலை கொண்டு வருவாங்க, நிறைய தொழுதிருப்பார், நோன்பு வச்சிருப்பார், ஹஜ்ஜு செய்திருப்பார், ஜகாத் கொடுத்திருப்பார், எல்லாம் கொடுத்திருப்பார். அவர் நடிச்சிட்டு வருவார் சொர்க்கத்துக்கு போயிடலாம்னு சொல்லி. அல்லாட்ட முன்னால் இருக்கும்போது பலர் வருவார்கள், வந்து அல்லாட்ட முறையிடுவாங்க, யா அல்லாஹ், இவர் என்னுடைய சொத்தை அபகரித்தார், என்கிட்ட கடன் வாங்கிட்டு காசு கொடுக்கவே இல்லை. யா அல்லாஹ் இவர் என்னை திட்டினார், யா அல்லாஹ் இவர் என்னை அடித்தார், யா அல்லாஹ் இவர் எனக்கு துரோகம் செய்தார், ரிப்போர்ட் பண்ண வந்து. அப்ப அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் முதலும் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த பாதிக்கப்பட்டவர்களெல்லாம் முறையிடுவாங்க. அப்ப அல்லாஹ் சொல்லுவான், இது திட்டினா நீ? ஆமா அல்லாஹ், இந்தா உன் நண்பை இதை எடுத்துகிட்டு போ. இவர் அடிச்சியா? இந்த நண்பை எடுத்துகிட்டு போ. இவர் சொத்தை அபகரிச்சியா? எடுத்துகிட்டு போ. ஹதீஸில் வருகிறது, இந்த உலகத்தில் ஒரே ஒரு ரூபாய், ஒரு ரூபாய் மற்றவருடைய பணத்தை ஏமாற்றியிருந்தால் அந்த ஒரு ரூபாய்க்கு பகரமாக ஆயிரத்தி எழுநூறு தொழுகைகள் கொடுக்கப்பட்டுவிடும். அது ஒப்புக்கொள்ளப்பட்ட தொழுகைகள். ஒரு ரூபாய்க்குங்க, ஒரு ரூபாய் ஏமாத்தினா ஒரு ரூபாய்க்கு எவ்வளோ? அங்கே ஆயிரத்தி எழுநூறு தொழுகை போயிடும். நூறு ரூபான்னா போச்சு, ஆயிரம் கூட போச்சு. இது மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள் வந்து முறையிடும் பொழுது நன்மையெல்லாம் போயிடும். வர சொல்ல சொன்னாங்க, ஏழு ஏழை என்பது யார் தெரியுமா? ஏழை ரசூல் சஹாபா சொன்ன, யாரெல்லாம் யார் ரசூல் யார்கிட்ட பணம் காசுல வந்தால் ஏழை. நம்ம ரசூல்லா சொல்ல, இல்லை அவனே ஏழை, நாளை மறுமையில் நிறைய நன்மைகளை கொண்டு வருவான், அவனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நன்மையெல்லாம் கொடுத்து கொடுக்கப்பட்டு விடும், கடைசியில் ஒரு நன்மை கூட இருக்காது, அவன் தான் உண்மையில் ஏழை என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால் தான் ஹதீஸில் வருகிறது, ரசூல்லா சொன்னது மட்டுமல்ல, ரசூல்லா தன்னுடைய வாழ்க்கையை நிரூபித்து காட்டினார்கள். ரசூல்லா வந்து யாருக்காவது அநியாயம் செய்திருப்பாங்களா? செய்திருப்பாங்களாங்க? ஆனால் ரசூல்லா கடைசி காலத்தில் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற அந்த நேரத்தில் கடைசி காலத்தில் எல்லா சஹாபாக்களையும் கூப்பிட்டு சொன்னாங்க, யாருக்காவது நான் துல்மு செய்திருந்தால், யாராவது என்னால் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த உலகத்திலேயே பழிக்க பழி வாங்கிக் கொள்ளுங்கன்னு சொன்னார் ரசூல்லா. சஹாபாக்கள் அழுது விட்டார்கள். ஏன் நாளை மறுமையில என்னை பிடிக்கூடாது? ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு மனிதரை ஏதோ ஒரு அவசரத்தில் திட்டிட்டாங்க. உடனே உணர்வு வந்து விட்டது, அவர் மனசு புண்பட்டும் இருக்கும். உடனே ரசூல்லாட்ட சொல்கிறாங்க, யார் யார் ரசூல்லா இந்த மாதிரி திட்டுட்டேன், நீங்கள் சிபாரிசு பண்ணி என்னை மன்னிப்பு வாங்கி கொடுங்க சொன்னாங்க. ஏனென்றால் மறுமையில் பிடிக்கப்பட்டு விடுவோம். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எவ்வளோ பெரிய இமாமுங்க அவங்க. அவங்க ஒரு முறை கடை வீதியில் நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு மனத்தை என்ன பண்ணுறான், ஏருக்கு மேலே திட்டுறான் அவங்கள. அப்படிப்பட்ட இப்படிப்பட்ட சொல்லு ஒன்றுமே சொல்லலை. அவங்க திட்டு வாங்கிட்டாங்க. பேசாமல் வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போயிட்டு ஒரு பைய எடுத்தாங்க. ஒரு பை நிறைய தங்க காசு நிரப்பிட்டாங்க. நிரப்பிக்கிட்டு அந்த மன யார் திட்டினால திட்டு வீட்டுக்கு போனாங்க. காது தட்டுறாங்க. வெளியே பார்க்குறாரு, ஹதரத் இந்தாப்பா உனக்கு அன்பளிப்பு கொடுக்க வந்தேன்.
அன்பளிப்பா? நான் உங்களுக்கு திட்டினேன், அன்பளிப்பு கொடுக்க வந்திருக்கீங்க. இல்லைப்பா, நீ திட்டல, நீ திட்டினது மூலமாக எனக்கு நீ உபகாரம் செய்திருக்கப்பா. நீ எவ்வளோ திட்டினையோ உன்னுடைய பேங்க் பேலன்ஸ் இருக்குல்ல நன்மை, அதிலிருந்து நிறைய எனக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு. எவ்வளோ திட்டினையோ அந்த அளவுக்கு நன்மையை கொடுத்துட்டேன். அதனால் உனக்கு நீ எனக்கு உபகாரம் செய்ததுனால உனக்கு தர்ம அன்பளிப்பு கொடுக்குறமா சொன்னானா. நான் வெட்கி தலை குனிந்து மன்னிப்பு கேட்டு அன்று முதல் ஹதரத்துடைய மிகப்பெரிய மாணவனாக மாறிவிட்டார் அவர். அப்போ சொல்ல வருவது என்னென்று சொன்னால், அமல்கள் செய்வது முக்கியமல்ல, அந்த அமல்களை நாம் பாதுகாக்க வேண்டும். எதற்கு பாதுகாக்க வேண்டும்? சொர்க்கத்திற்குள் காலடி எடுத்து வைக்கின்ற வரைக்கும் அந்த அமல்களை நாம் பாதுகாக்க வேண்டும். இந்த உலகத்திலும் பாழாகிவிடக்கூடாது, நாளை மறுமையிலும் பாழாகிவிடக்கூடாது. அப்படின்றால் என்ன அர்த்தம்? யாரை பற்றி நாம பொறாமைப்படக்கூடாது, நம்மால் யாரும் பாதிக்கப்படக்கூடாது. அப்படி பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த உலகத்திலேயே அதுக்கு என்ன செய்யுங்க, பரிகாரம் தேடிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷாரஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் நல்ல அமல்களை அதிகமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. அந்த அமல்களை நாளை மறுமையில் சொர்க்கத்தில் நுழைவதற்கு காரணமாக்கி தந்தருள்வானாக. சொர்க்கத்தில் நுழைகின்ற வரைக்கும் அல்லாஹ் நம்முடைய நல்ல அமல்களை பாதுகாத்து தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் ஜல்ல ஷாரஹு தஆலா அனைவர்களுக்கும் மார்க்கத்தை அறிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.